நான் இங்கே விவரிக்க விரும்பவில்லை. இந்த இடம் கொடுப்பது என்கிற பிரச்சனையிலே அவர் மகிழ்ச்சியாகவே தான் இருந்தார். இடம் அறிவித்த பிறகும் கூட என்னிடம் பேசினார். நானும் அவரிடத்திலே நன்கு பேசிக் கொண்டுதான் இருந்தேன். அவரை நான் தான் முதன் முதலாக டாக்டர் தணிகாசலம் அவர்களிடம் இருதய சிகிச்சைக்காக அழைத்து கொண்டு சென்று அறிமுகப்படுத்தினேன். அதன் பிறகு 3 மாதத்துக்கு ஒரு முறை வருவார். டாக்டர் தணிகாசலத்தை பார்த்துவிட்டு என்னையும் பார்த்துவிட்டு தான் செல்வார். அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து திராவிட இயக்கத்துக்கு ஒரு பெரும் தூணாக திகழ வேண்டிய கொங்கு மண்டலத்தினுடைய சிங்கமாக திகழ்ந்த அவர் இப்படி ஒரு முடிவுக்கு வருவார் என்று நான் கனவிலும் நினைத்து பார்த்ததில்லை. அவ்வளவு பெரிய இடி தலையிலே விழுந்ததைப் போல அவர் இந்த இயக்கத்துக்கு பணியாற்றியிருக்கிறார், பொதுமக்களுக்கு பணியாற்றியிருக்கிறார், விவசாயிகளுக்காக கடுமையாக போராடி இருக்கிறார். மக்கள் நலனே தன்னுடைய கடமை என்று வாழ்ந்த கணேசமூர்த்தி அவர்கள் இப்படி ஒரு முடிவெடுப்பார் என்று நான் நினைக்கவே இல்லை. அவர் மறைந்தார் என்ற செய்தியை கேட்பதற்கு முன்பு மருந்து கொடுத்து விட்டார் என்று சொன்னபோதே எனக்கு உயிரெல்லாம் போய்விட்டது. எவ்வளவு துணிச்சலானவர், எவ்வளவு மன உறுதி வாய்ந்தவர், அவராய் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தார் என்று நான் என்னை அதற்கு மத்தியிலே ஏடுகளிலே அவருக்கு எம்பி சீட் கிடைக்காதனால்தான் வருத்தத்திலே அவர் இப்படி செய்து கொண்டார் என்ற செய்தி 1% கூட உண்மை அல்ல. அவருடைய மகளையோ அவரது மகனையோ அங்கே இருக்கக்கூடிய கட்சி தோழர்களையோ மாவட்ட செயலாளரையோ கேட்டால் அது உண்மை என்ன என்பது அப்பொழுதுதான் தெரியும். அப்படி வாழ்ந்த அவர் இந்த இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டிய கணேசமூர்த்தி இப்படி எங்களை நட்டாற்றிலே விட்டுவிட்டு போவதைப் போல போவார் என்று நினைக்கவே இல்லை. நானும் அவரும் சிறையிலே 19 மாத காலம் இருந்துவிட்டு நான் போட்டியிடவில்லை, அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற போது அங்கே வெள்ளகோயில் பகுதியிலிருந்து 3 பஸ்களிலே வேலூர் சிறைச்சாலைக்கே வந்தார்கள். வந்து கண்ணீர் வடித்தார்கள் தோழர்கள். நான் அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பினேன். அவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. இதெல்லாம் அரசியலில் நான் நிறைய தடவை தோற்கவும் செஞ்சிருக்கேன், இதை பற்றியெல்லாம் நம்ம வருத்தப்படக்கூடாது என்று சொல்லக்கூடிய மனோநிலையிலே தான் கணேசமூர்த்தி அவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு அவர் மறைந்தார் என்ற செய்தி என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் மருந்து குடித்தார் என்ற செய்தியவே தாங்கிக் கொள்ள முடியும். அவ்வளவு மன உறுதி வாய்ந்தவர், நெஞ்ச துணிவு கொண்டவர்.
எதை பற்றியும் கவலைப்படாதவர். இத்தனை ஆண்டுகள் இடையிலே எந்த பதவியும் இல்லை என்று அவர் கவலைப்பட்டதும் கிடையாது. அப்படிப்பட்ட கணேசமூர்த்தி அவர்கள் என்றைக்கும் திராவிட இயக்க சரித்திரத்தில் கொங்கு மண்டலத்திலே அழியா புகழோடு ஒரு நட்சத்திரமாக என்றைக்கும் திகழ்வார் என்பதை இந்த நேரத்திலே வேதனையோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் இளைஞர்கள் சார்பிலும் விவசாயிகள் சார்பிலும் அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை கண்ணீரோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.